இப்போ இல்லையோரு பெண் குழந்தை எந்தனுக்குமே.
கண்ணே நானே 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 நானே
கண்ணல் மொழியரே காதின் விழியரே, இப்போ காதலால் எடுத்தணைக்க புத்தி வேண்டுமே.
நானே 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 நானே.
கண்ணல் மொழியரே காதின் விழியரே, இப்போ காதலால் எடுத்தணைக்க புத்தி வேண்டுமே.
நானே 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 நானே.
அதே மங்கை மார்களே திங்கள் பதினாறு, இப்போ மகிமையான வெண்குழந்தை அருள வேண்டுமே.
நானே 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 நானே.
அதே வெண்குழந்தையே இல்லை என்று நான் இப்போ புலம்புகிறேன் காரகத்தில் தனித்து நின்றுமே.
நானே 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 நானே.
என்ன வேண்டுமோ ஏது வேண்டுமோ இப்போ ஏற்ற வரம் தந்திடுவேன் நங்கை மோகனே.
நானே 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 நானே.
குழந்தையே இல்லை என்று நான் இப்போ புலம்புகிறேன் காரகத்தில் தனித்து நின்றுமே.
நானே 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 நானே.
வந்தேன் வந்தேன் ஆடா நம்பி ராஜனே, இப்போ வேணும் என்ற வரத்தை கேளும் சென்று வாரட்டும். அதே வெண்குழந்தையே இல்லை என்று நான் இப்போ புலம்புகிறேன் கானகத்தில் தனித்து நின்றுமே. அதே எட்டு நாளிலே வெண்குழந்தையும் உமக்கீந்து வீடுகிறேன் நம்பி ராஜனே செல்வாய்.
நானே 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 நானே.
தங்கை மோகனே ராஜன் பத்தினி, இப்போ நால்வர் வாதம் பணிந்து போற்றி நாமல் வாழுவோம். அதே பாலம் கேட்டிடும் தேரது செய்ய அந்த பவளம் எங்கே விளைகிறது சொல்வாய் நீ அடி.
நானே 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 நானே.
அதே ஏழு சமுத்திரம் தன்னை தாண்டினால் அங்க இன்பமூடன் காணலாம் பவள காட்டையே.
ஏய் தன்னை நானே நானே நானே
நானே நானே நானே நானே நானே நானே நானே.
அதே தன்னன் நானே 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 நானே.
ஏய் தன்னை நானே நானே
நானே நானே நானே நானே நானே நானே நானே.
ஆரோம் கையத்தோம்.